ஓம் நம சிவாய, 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 ஓம் நம காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிலை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க பித்தம் இரண்டும் பெருவேல் காக்க பட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணவேல் காக்க முன்கை இரண்டும் முன்னவள் இருக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நல்துணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க முருக அசைவுல நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னிலம் வஜ்ரவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தலையர் காக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வளாசிய பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் துண்ணும் குளக்கரை மையும் கொள்ளிவாய் பேய்களும் கோடை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசமும் அடியனை கண்டால் அலறி தங்கிடும் எரிசி காட்டேரி வித்துண்ட தேனிலும் எள்ளினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனவுசை கொள்ளும் நீங்கள் பற்றது நீங்கி உண்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் வெற்றி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்த வேலாயுதனால் சித்தி பெற்று அடியின் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மலைக்குற வாழ்க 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 வாழ் என் வறுமையில் இங்கு எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை எடியன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உங்கட பெற்றவள் குறமகள் பெற்றவள் ஆமே பிள்ளை என்று அன்பாய் விடியம் அளித்து மைந்தன் உன் மீது மனமகிழ்ந்து அருளை தஞ்சம் விரும்பிய அடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி விரும்பிய பாலதேவராயன் கருத்து கொண்டு.